ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னப்பா நேற்று எபிசோடு இப்படி இருந்தது, களை கட்டுச்சா, ஒரே சண்டை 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 போல், CONTENT கிடச்சிதா அப்படின்னு கேட்டால் கண்டென்ட்டுக்காக வந்த சண்டை தாங்க அது. இன்டென்ஷன்லாம் ஆரம்பித்தது தான். ஆக்சுவலி வந்து டாக்டர் திவாகர், ஓகேங்க, நம்ம அந்த பஞ்சாயத்துக்கு அப்புறம் ஒரு இல்லை வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். ஆக்சுவலாக பார்த்தா டாக்டர் திவாகர் அப்படிங்கிற அந்த டாக்டர் விஷயத்தில் தான் பஞ்சாயத்தே ஆரம்பிச்சது. ஆரம்பித்தது என்னவோ கெமி தான். நடுவில் வந்து அதை பெருசாக்குனது பிரவீன்ராஜ். அதில் ட்ரிகர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் திவாகர். ஓகேப்பா, அதில் டாக்டர் சொல்லாமல் வேணாமான்னு எனக்கு தெரில. இப்போதைக்கு சேது சார் அவர் அப்படி சொல்லி தானே இன்ட்ரோ அமைச்சிருக்காரு, நம்மளும் அதிலே சொல்லிடுவோம். என்ன இப்போது டாக்டர்னு வந்து அந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அவர் டாக்டராக தன்னை சொல்லிக்கணும்னு நினைக்கிறாரு. அவரோட பெருமையை சொல்கிறதுக்காக அவர் அங்கே வந்திருக்காரு. அது சொல்லிட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கலாம். யார் கெமியும் விட்டுருக்கலாம், இல்லைன்னா பிரவீன்ராஜும் விட்டுருக்கலாம். அதை நோண்டி நொங்கு எடுத்ததுனால அவர் ட்ரிகர் ஆயிட்டார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் தான் இந்த இடத்துல சரி. ஃபிசியோதெரபிஸ்ட்டை டாக்டர்னு சொல்ல மாட்டாங்க. இதில் கெமி இன்னொன்று சொல்லுவாங்க, இல்லை இல்லை இப்போ லா விஜய் பாரு கேட்பாங்க, இல்லை லா வந்துருச்சு அப்படி ஏதாவது லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் ஆமாம் டாக்டர்னு சொல்லிக்கலாம், ஃபிசியோதெரபிஸ்ட்டுன்னு லா வந்துருச்சு அப்படின்னு. ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் தான் வந்து அந்த டெசிஷன் இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் வந்து ஃபுல்லாகவே தான் அது வந்து அந்த டெசிஷன் அவங்களுக்கு தான் இருக்குது. இந்த தமிழ்நாட்டு லெவலில் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது எதுவும். ஸோ ஆல் ஓவராகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டை டாக்டர்னு சொல்லிக்க முடியாது. இந்த பாயிண்ட் பிரவீன்ராஜ் சொன்னது சரிதான். ஆனால் வந்து பல் டாக்டரை டாக்டர்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க என்னென்னா டாக்டர்னு போட்டுட்டு ப்ராக்கெட்டில், அதாவது சஃபிக்ஸில் வந்து டாக்டர் மேஹா அப்படி ஏதாவது போட்டுட்டு ப்ராக்கெட்டில், அதாவது அந்த சஃபிக்ஸில் வந்து போடணும், பிடிஎஸ் அப்படிங்கிறத போடணும். ஆனால் ஃபிசியோதெரபிஸ்ட்டை எந்த வகையிலையும் டாக்டர்னு சொல்ல முடியாது. அந்த லாவும் இன்னும் வரலை. ஸோ இந்த டாக்டர் கேட்டகரியில் அந்த இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலில் நிறைய டேர்ம்ஸ் இருக்குங்க. ஸோ இதை நம்ம வந்து டெக்னிக்கலாக பார்க்கணுன்னா டாக்டர் டாக்டர் இல்லைன்னா சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டீப்பாக போகணும்னு அவசியம் இல்லை. டாக்டர் திவாகர் வந்து தன்னை டாக்டர்னு சொல்லிக்கணும்னு நினைக்கிறாரு. இல்லைனா அது அவருக்கான தற்பெருமையாக இருக்கலாம். ஸோ அங்கே வந்து மேபி யாராவது ஒருத்தர் டாக்டர் அங்கே இருந்து அதை வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் பண்ணால் நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து வந்ததுக்கும் இத்தனை வருஷம் படிக்கிற படிப்பு இருக்குது, 10 இயர்ஸ் இல்லை 8 இயர்ஸ். இங்கே யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக 10 இயர்ஸ் ஆகும் டாக்டர்ஸ்க்கெல்லாம். டாக்டர்ஸ்னு சொல்ல வேண்டிய இடத்துல லீகலாக சொல்லணும்னா அப்போ வந்து அவங்க வந்து இல்லை நீங்கள் வந்து இதுதான் ஒரு 3 இயர்ஸ் தான் படிச்சு இதை நீங்கள் சொல்லிக்க முடியாது. ஏன்னா பிடிஎஸ் மெடிக்கல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 to 4 years பண்ணுற மெடிக்கல் கோர்ஸ்லாமும் இருக்குது. மெடிக்கல் கோர்ஸ் இருக்குங்க, எம்பிபிஎஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க யாராவது அங்கேருந்து பண்ணியிருந்தால் அது பெரிய விஷயம். அவங்க வந்து அந்த டிஃப்ரென்ஸ் சரிதானே அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து கெமியும் பிரவீன்ராஜும் ஆப்வியஸாக விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாக கண்டென்ட்டுக்காகவே ஒன்று க்ரியேட் பண்ணாங்க. அதில் போய் ட்ராப்பில் மாட்டினது வந்து திவாகர்னு சொல்லணும். ஏன்னா அவர் தற்பெருமை அடிச்சுட்டே இருந்தார். சினி ஃபீல்டில் இருக்க இவங்க எங்களோட ஃபீல்டு பெஸ்ட்டு தான், நீங்கள் டாக்டர்னு சொல்கிற நீங்கள் ஒன்றும் டாக்டரே கிடையாது, அப்புறம் எப்படி சொல்லுவீங்க? அதை விட ஆக்டிங் ப்ரொஃபஷனில் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நாங்கள் பெரிய விஷயம் தான் அப்படின்னு இவங்க அவர் டாக்டர்னு சொல்லி தற்பெருமை அடித்தார். இவங்க வந்து நாங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோன்னு ஓப்பனாக சொல்லலை. ஆனால் திவாகரை ட்ரிகர் பண்ணுறதுக்கான விஷயமாக தான் இது நடந்துச்சே தவிர ஆரம்பித்தது கெமி தாங்க ஆரம்பித்தாங்க. Thank you guys.